இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சவுண்ட் ப்ரூஃப் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது. அதாவது வாகனங்களில் பயன்படுத்தக்கூடிய ஸ்பீக்கர்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்களுக்கு தற்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே தற்போதைக்கு இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சி செய்ய முடியும். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி, அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது. நமக்கான வேலைவாய்ப்பு மிக எளிமையாக தான் இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேர வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள் ஒன் ஹவருக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கான ஓடி அமௌண்ட் வழங்கப்படுது. தினசரி நம்ம கம்பல்சரியாக ஓட்டி பார்க்குறோம் அப்படின்ற பட்சத்தில் மாதத்தில் இருபத்தி ஆறு நாட்கள் நம்ம ஓட்டி பார்க்கும்போது நமக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வரைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஓட்டி பார்க்கறது உங்களுடைய சுய விருப்பம் என்பதும் தெளிவாக இவங்க கொடுத்துருக்காங்க. மற்றபடி அந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. காஞ்சிபுரம், வாலாஜாபாத், மறைமலை நகர் மற்றும் தாம்பரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்து இருக்குது என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இந்த சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். Thank you friends.